அன்பார்ந்த ஆன்மீக பக்திகோள் பெருமக்களே, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, அரிய ஒரு சந்தர்ப்பம். அதாவது முருகநகர் சின்னவேடம்பட்டியில் உள்ள வெற்றி விநாயகர் திருக்கோயிலிலே ஒவ்வொரு வருடமும் திருவிழாக்களில் மக்கள் நலம் பெற வேண்டும் என்று மூலிகையிலான சிவன், மூலிகையிலான விநாயகரை நாங்கள் அனைவருக்கும் பிரதிஷ்டை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த முறையிலே இந்த வருடம் சிவராத்திரி அன்று தேக்கு மரத்தாலே செய்யப்பட்ட சிவனை உருவாக்கி இருக்கிறோம். இதிலே உள்ள பஞ்சாட்சர தகடுகள், சிதம்பர தகடுகள் என்ற எந்திரங்கள் பதிக்கப்பட்டு இதில் ஒன்பது நாள் அதாவது பூஜையில் வைக்கப்பட்டு லட்சார்ச்சனை செய்யப்பட்டு இதுக்கு ஒரு மூலிகை சக்தியை கொடுத்து பகவான் அனுக்கிரகத்தால் இதை உருவாக்கியிருக்கிறோம். இது ஒன்பது நாள் பூஜையில் இருக்கும். இது லட்சார்ச்சனை செய்யப்படும். இதில் உள்ள எந்திர தகடுகள் சக்தி வாய்ந்தவை. இதை நீங்கள் கண்டிப்பாக தொழிற்சாலைகளிலும் வீட்டிலேயும் வைத்து பூஜை விடலாம். சிவன் சில பேர் சில கருத்துக்கள் என்றால் சிவனை வீட்டில் வைத்து வழிபட வழிபடலாமா என்று சில கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு சிலர் என்னிடம் வந்து கேட்டிருக்கிறார்கள், சிவனை வீட்டில் வைத்து வழிபடலாம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் சிவன் என்பது தனியான ஒரு சக்தி அல்ல, சக்தியும் சிவனும் சேர்ந்தது. அதனால் சிவனை வீட்டில் வைத்து வழிபடுவதால் பல வியாதிகள் குறையும், வீட்டில் ஒற்றுமை பெருகும், மக்களுக்கும் தன தானியம் பெருகும், படிப்பு வளரும், சுபமங்கள காரியம் நடக்கும், தடைப்பட்ட வியாபாரம் நடக்கும், வியாபாரம் பெருகும், செல்வம் பெருகும், சகல தோஷங்களும் நீங்கும் என்பது சித்தர் கோட்பாடு. அதன் அடிப்படையிலே இந்த ஆண்டு சித்த அதாவது தேக்கு மரத்தாலே ஒரு குறிப்பிட்ட நாளில் விரதமிருந்து நல்ல முறையில் மரங்களை தயார் பண்ணி சிவனை உருவாக்கிக்கிறோம். வீட்டிலும் வியாபார ஸ்தலங்களிலும் வைத்து பூஜை விட ரொம்ப சிறப்பு உண்டாகும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மரத்தால் மட்டுமின்றி அதான் பஞ்சமூலிகை தனியாக வில்வம், வில்வம், அருகு, நாவல், பஞ்ச அதாவது திருமஞ்சனம் ஐந்து மூலிகை மட்டும் இதில் இது பசும் சாணம் கலக்கவில்லை. ஐந்து மூலிகைகளுக்கு மட்டும் கொண்டு இதை உருவாக்குகிறோம். இதிலேயும் வந்து பஞ்சாட்சர அடியில் பதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த தகட்டில் இருக்கிறது, தகட்டில் பதிக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் வந்து பூஜை பண்ண பண்ண அந்த சக்தி தகடு சக்தி அதிகமாக உருவாகி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்று நம்புகிறோம். அதாவது சித்தர் வழிபாட்டு முறையில் உள்ளது. அதாவது சித்தர் வழிபாட்டு முறைப்படி இதை நாங்கள் செய்திருக்கிறோம். ஓலைச்சுவடியிலே சித்தர் வழிபாடு என்ற முறையிலே உள்ளது. அதாவது பஞ்ச மூலிகைகள், அதாவது வில்வம் ஒரு சிவனுக்கு ஒரு ஒரு மூலிகை, அருகம்புல் என்றால் அது விநாயகருக்கு கொண்ட மூலிகை, நாவல் என்றால் அது உங்களுக்கு முருகனுக்கு கொண்ட மூலிகை. அதே மாதிரி ஒவ்வொரு மூலிகையிலும் ஒரு தெய்வீகம் இருக்கிறது. வன்னிமரம் என்றால் அந்த சனீஸ்வரனுக்கு ஒரு மூலிகை. அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகையிலும் ஒரு தெய்வீகம் இருக்கிறது. அதனால் அந்த மூலிகையை வச்சு அந்த மூலிகை மரத்தை பார்த்தாலே சிறப்பாக. ஆனால் அந்த வில்வம் மூலிகைகளாலே ஐந்து மூலிகையை கொண்டு அதை வெற்றிவேர் கஷாயத்தை கொண்டு அரைத்து முறைப்படி இதை செய்து சக்கரங்கள் பதிக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்து ஒன்பது நாள் வச்சு பூஜைகள் செய்து இதை ஒரு சக்தி உருவேற்றி எல்லாத்துக்கும் வழங்கப்படுகிறது. இது வீட்டிலும் வைக்கலாம், தொழிற்சாலையிலும் வைக்கலாம், இது சிவனை வழிபடலாம். இது எந்த விதமான தவறும் இல்லை என்பது அபிப்பிராயம். இதுவே தவறான கருத்துக்கள், அதாவது சிவன் வீட்டில் வைக்கலாமா என்று கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை சித்தர்களுடைய கருவறைப்படியும், அதாவது உங்களுக்கு காஞ்சி பெரியவாரும் சொல்லியிருக்கிறாங்க, சிவன் வீட்டில் வழிபடலாம். அதே நேரத்தில் உத்ராட்சம் எல்லாம் போடலாம். இந்த திருக்கோயிலை உங்களுக்கு ஒவ்வொரு சிவராத்திரி அன்னைக்கும் பூஜிக்கப்பட்ட இரண்டு உத்ராட்சங்கள் ஃப்ரீயாக இலவசமாக தரப்படும். நீங்கள் வந்து உங்கள் பெயரையும் செல்போனையும் பதிவு செய்தால் சிவராத்திரி அன்று சிவனுக்காக பூஜிக்கப்பட்ட உத்ராட்சம் இரண்டு இலவசமாக வழங்கப்படும் என்று ரொம்ப பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிவலிங்கம் நீங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இது எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. இதை வீட்டிலையும் வைத்து வழிபடலாம், தொழிற்சாலைகள் அனைத்திலுமே வழிபடலாம். உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பது நம்பிக்கை இருக்கிறவர்கள் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி நல்லதை பெறலாம், நன்மை அடையலாம் என்று என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.